பொருளாதாரத்தை பேஸ் பண்ணி போகிறோன்ட்டு. பொருளாதாரம் பேஸ் பண்ணி நாங்கள் போகலை அப்படின்னா எங்களுக்கு கீழே இருக்க
என் கேள்வி, இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. எல்லாம் உங்களை யாரையும் விட மாட்டேன் நான்.
சார் நான் சார் நான் சொல்கிறேன் சார் நான் சொல்கிறேன் சார்.
அந்த கேள்விக்கு சொல்லிடுறேன் சார்.
இந்த ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்க முதல்ல.
அதுக்கு கீழே இருக்க மற்றவன் தான் போயிருக்கணும்.
ஏன்னா கேள்வியை பதில் சொன்னால் நீங்கள் இன்னொரு கேள்வி கேட்குறீங்க, அது கேள்விக்கு பதில் கிடையாது. நீங்கள் இன்னொரு டாபிக் சேஞ்ச் பண்ணுறீங்க. எங்கள் அப்பா அப்படி கேட்டா நான் அதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டீங்க, கேட்டீங்க, அந்த விவாதம் முடிஞ்சு.
சார் சார் நான் சொல்லட்டுங்களா சார்?
இன்னொன்று, நாங்கள்
நான் சொல்கிறேன் சார்.
சொல்லுங்க, யாருக்கிட்ட பதில் இருக்குது இந்த கேள்விக்கு?
இப்போ சார் என்கிட்ட பதில் இருக்குது சார், சொல்கிறேன் சார்.
எல்லாராலையும்
பதில் இருக்கிறவங்க டக்கு டக்குன்னு சொல்லுங்க.
இப்போது நாங்கள் இப்போ வயசு எனக்கு முப்பது சார். நான் ஓடுறது முப்பத்தஞ்சு வரைக்கும் முப்பத்தி எட்டு வரைக்கும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஓட முடியும். ஓட முடிஞ்ச அளவுக்கு இப்போதைக்கு நான் ஸ்டார்டிங் சேலரி நான் வந்து ஆறாயிரத்து ஐநூறுரூவா வாங்கினேன் சார். இப்போ என்னோடய சேலரி நாற்பத்தஞ்சு டு ஐம்பது வருது சார். இப்போ என்னால் முடிஞ்ச அளவுக்கு சரி அவங்கள நான் கவனிக்கலையே, ஓகே நான் ஒத்துக்கிறேன், மன்னிச்சுக்கோங்க. இன்னும் நான் கடைசி வரைக்கும்லாம் நான் வந்து ஓட மாட்டேமா, அறுபது வயசு வரைக்கும் ஓட மாட்டேன். இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் முடிஞ்ச அளவுக்கு ஓட்டி இன்னும் நம்மளுக்கு என்னென்ன பண்ணணும்னு இருக்குது அதை மட்டும் நான் பண்ணிடுறேன். பண்ணிட்டு உன் அன்பான புருஷனாக இருந்துக்கிறேன். நான் கடைசி வரைக்கும் அப்படி இருக்க மாட்டேன் சார். இன்னொரு அஞ்சு வருஷம் என்னோட இலக்கு இருக்குது சார்.
இல்லை, எனக்கு நான் முடிச்சுட்டு வீட்டுக்கு போக வேண்டியிருக்கு. அப்புறமா நான் வீட்டுக்கு போயிட்டு வந்து நீங்கள் பேசுறதெல்லாம் கேட்கட்டுமா? எனக்கு வீட்டில் ஒரு முக்கியமான வேலை இருக்குது. நீங்கள் பேசுகிறது எனக்கு கேட்கறதுக்கு நேரம் இல்லை. கரெக்டா? நான் கிளம்புறேன், ஷோ விட்டு நான் கிளம்புறேன். இல்லை கிளம்புறேன், எனக்கு அப் அப்படி தான் இருக்குது.
சாரி சார், யாரையும் திருப்தி
நான் இல்லை சார், நீங்கள் பேசுகிறது எனக்கு கேட்கறதுக்கு நேரம் இல்லை சார்.
ஓகே, நீங்கள் கேட்குற கேள்விக்கு
நீங்கள் கேட்கறதுக்கு எனக்கு நேரம் இல்லை சார். நான் ஷோ விட்டு கிளம்புறேன் சார். போயிடலாமா?
ஒரு செகண்ட்.
வேணா வாங்க சார்.
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் பேசுகிறத இப்போ நான் கேட்டுட்டு பதில் சொல்லணுமா?
சார் நான் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன் சார்.
எனக்கு வேலை இருக்குது, நான் போயிட்டு வந்துட்டு நீங்கள் அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்கிறது கரெக்டாக?
சார் நான் என் சார் நான் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன் சார் டைமு.
என் கேள்விக்கு நேரம் அவர்கிட்ட மைக் கொடுங்க. என் கேள்விக்கு என்ன பதில்?
சொல்லுங்கள் சார்.
நேரடியாக பதில் சொல்லுங்கள். சு தலை சுற்றக்கூடாது, பதில் சொல்லுங்கள்.
இல்லை இல்லை ஓ தப்பு தான் சார், நான் ஒத்துக்கிறேன் சார்.
நான் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன்
அதுக்கு தான் நான் சொல்கிறேன் அஞ்சு நான் தப்புன்னு ஒத்துக்கிட்டேன்.
முதல்ல இதை புரிஞ்சுக்கங்க. நீங்கள் எல்லாம் என்ன பண்ணுறீங்கன்னா, இன்னொரு அஞ்சு வருஷம் அப்படியே நான் பேங்க் பேலன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணி அப்படியே பக்கத்தில் பத்து வீடை வாங்கி அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் நான் வந்து உட்காந்து தோல் மேலே தோல் மேலே கை போடுறது.
சார். நான் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன் சார். சார்
பொண்டாட்டி வீட்டில் இருக்கணும் சார், அதுக்கு அம்மா
சார் நான் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன் சார் டைமு.
No topic
வீட்டில் இருக்கணும் சார், அதுக்கு.
இவங்க
நீங்கள் அதை அதை உணர்வே புரிஞ்சுக்காம திருப்பு திருப்பம் நான் அஞ்சு நிமிஷம் சாரிம்மா இதெல்லாம் இல்லை.
சார். இல்லை சார், புரிஞ்சுக்கிறோம் நாங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைவ் மினிட்ஸ் டைம் கொடுக்குறோம்
புரிஞ்சுக்கிறோம் சார்.
சார்.
அப்படின்னாலும் அவங்க பேசுறது என்னவா இருக்குன்னா, எங்கள் அம்மா வந்தாங்க, இந்த சொன்னாங்க, எங்கள் அப்பா சொன்னாங்க. ஐயோ ஆல்ரெடி ஆஃபீஸ்லேயே பல பிரச்சனை பார்த்துட்டு வரோம், அதுவும் இல்லாமல் நிறைய ப்ரெஷரு. எனக்கு இந்த கதையெல்லாம் பேசாத, நான் வந்து இதெல்லாம் வந்து கேட்க விரும்பல, வேறு ஏதாவது நல்ல விஷயம் இருந்தால் சொல்லு. அப்படி அப்படி ஏதாவது நல்ல விஷயம் பேசினாலே பரவாயில்ல
அப்புறம் எதுக்கு கல்யாணம் பண்ணீங்க? கல்யாணம் பண்ணணும்னா எல்லாமே பேசுறதுக்கு தான் நீ எனக்கு கூட இருக்க, புரியுதா? இதைத்தான் நான் எங்க அம்மா கிட்டயும் பண்றேன், என் அம்மாட்டும் எல்லாத்தையுமே எங்க அம்மாட்ட சொல்றேன்னா எங்க அம்மாக்கு அப்புறம் நீ தான் இருக்க.
சார்.
அப்போ உன்கிட்ட தான் சொல்ல முடியும்.
இல்லை அது நான் ஒத்துக்கிறேன்.
உன்கிட்ட எல்லாத்தையும் சொன்னா சார் இந்த வீட்டுக்கு அதெல்லாம் பேசாத, எனக்கு ஆஃபீஸில் ஒர்க் இருக்கு, அப்புறம் ஏம்மா கல்யாணம் பண்ணிக்கிறேன், வீட்டுக்கு தானே வேணா, நான் நீ வீடாக தானே வாழ்கிற, வீடுன்னு இன்னும் வீடுன்னு வேணும், குடும்பம் வேணும் அப்படின்னா வீட்டுக்கு அதை பேச தான் செய்வோம்.
இல்லை பிரச்சனை சார். இல்லை சார், ஏதாவது வீட்டு பிரச்சனை, அந்த பிரச்சனை, என்கிட்ட என்
கதையும் பேசுகிறோம்.
சார்
தம்பி கல்யாண பிரச்சனை, எதாக இருந்தாலுமே எனக்கு ஆல்ரெடி பிரச்சனை இருக்குமா, நம்ம என்ன பேசணுங்கிறத எதிர்பார்க்குறாங்க அவங்க. இப்போ எப்படின்னா அவங்களுக்கு
இப்போ நான் இப்போ நான் அவர்கிட்ட அவர் என்ன எதிர் இல்லை சார், அவர் என்ன
இல்லை இல்லை நீங்கள் கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லுங்கள், எனக்குமே புரியல நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு.
சார் நான் ஸ்பெ
எதிர்பார்க்குறாருன்னா அவரோட ஆர்ஜின்லேயே நானும் போய் எல்லா வேலையும் கற்றுக்கிட்டு அந்த வேலை விஷயமா நான் பேசிக்கிட்டோம்.
இல்லை அவர்கிட்ட கேட்டுட்டு நீங்கள் பதில் சொல்லுங்கள். அவரை நான் பேச விடுறேன், அப்புறமா பதில் சொல்லுங்கள் சார்.
ஆ
நீங்கள் புரிகிற மாதிரி சொல்லுங்கள்.
ஐ ஃபைவ் மினிட்ஸ் அவங்க சொல்லுவாங்க சார் வேலை செய்யும்போது நான் ஓகே என்ன டைம் கொடுக்க மாட்டேங்கிற எனக்குன்னு சொல்லிட்டு. நான் என்ன நினைக்கிறேன்னா இவங்க வந்து இந்த ரீல்ஸ் பார்த்துட்டு நிறைய கப்புள் வீடியோலாம் போடுறாங்க சார் இப்போ ரீல்ஸில். இப்போ பார்த்தீங்கன்னா அதை பார்த்துட்டு அதே மாதிரியே என் வீட்டுக்காரர் இருக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்களான்னு தெரியல. பட் அவங்க என்னை கூப்பிட்டு வா ரீல்ஸ் எடுக்கலாம் வா ரீல்ஸ் எடுக்கலாம்னு என்னை கூப்பிடுவாங்க. எனக்கு அது ஒரு ஓகே வா எடுக்கலாமா அப்படின்னு சொல்லும்போது நான் ரெண்டு ஷார்ட் எடுப்போம் போயிடுவேன். எனக்கு அது அதுவே ஒரு ப்ரெஷராக தான் ஃபீல் ஆகுது. வேணாமா விட்டுருமா அப்படின்னு சொல்லிட்டு. சார் அஞ்சு நிமிஷம் பேசலாம்னு சொல்லுவாங்க. பேசுகிற டைம் கொடுக்க மாட்டேங்கிற டைம் கொடுக்க சரி டைம் கொடுக்குறேன் வா பேசுவோம், என்ன பேசலாம் ஜாலியாக ஏதாவது படம் பார்க்கலாமா ஏதாவது மூவி பார்க்கலாமா பார்க்கலாம். அவங்க ஏதாவது பேசணும்னு வந்தாலே இவங்க வந்துட்டாங்க, எங்கள் அம்மா அதை சொன்னாங்க, எங்கள் அப்பா இதை சொன்னார், நீ இதை பண்ணு. என்னோட டெசிஷன்ஸில் என்னோட டெசிஷன்ஸில் உள்ளே வந்து சில விஷயம் அவங்க சொல்லுவாங்களா இல்லை அவங்க வீட்டில் சொல்லுவாங்களா எனக்கு தெரியாது. பட் சில விஷயம் என்னை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்கும். அஃப்கோர்ஸ் நான் ஒய்ஃப் சொல்கிறத ரெஸ்பெக்ட் பண்ணுறேன்.
இல்லை என்னென்ன விஷயங்கள்னு சொல்கிறேன்.
நான் ஒரு எந்த செலவு பண்ணாலுமே லைக் ஏதாவது ஒரு மொபைல் நல்ல காஸ்ட்லியாக வாங்கினாலும் சரி, ஸோ அதெல்லாம் ஒரு விஷ், அதில் என்ன விஷயம் நான் வந்து பண்ணணும்னு நினப்பேன். நான் சில பேர் பர்த்டே பார்ட்டி இப்போ பையனுக்கு பண்ணோம், ரொம்ப கிராண்டாக பண்ணோம். ஸோ அவங்களாம் வந்து ஏன் அவ்வளோ கிராண்டாக பண்ணுற, ஸோ ஒரு ஒரு விஷ் இருக்குது, நம்ம எப்படி வாழணும்னு இருக்குது. ஸோ அஞ்சு நிமிஷம் டைம் கொடுத்தா பிரச்சனையாக தான் சார் போகுது. லைக் எப்படின்னா அவங்க இதை சொன்னாங்க, எனக்கு இதெல்லாம் வேண்டாம், பக்கத்து வீட்டுக்காரங்க அந்த பிரச்சனை சொன்னாங்க, இந்த வீட்டுக்கு சொல்கிறாங்க, அவங்க இதை பேசுகிறாங்க அதை பேசுகிறாங்க, எதுக்கு இதெல்லாம் பேசணும், நம்ம பேசுகிறது நிறைய விஷயம் இருக்குல்ல. அப்படி தான் நாங்கள் ஃபீல் பண்ணுறோம்
அதை தாண்டி என்ன விஷயம்னு சொன்னீங்கன்னா அதை வச்சு பேசுவோம்.
இல்லை அந்த அஞ்சு நிமிஷத்தை ஆ அந்த அஞ்சு நிமிஷத்தில் என்ன பேசணும்னு எதிர்பார்க்க, எதை அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ஆ
சார். பிரச்சனைகளை அவாய்ட் பண்ணணும் சார், பிரச்சனையே பேசக்கூடாது.
ம் அந்த பிரச்சனைனா எது? இல்லை இல்லை அந்த பிரச்சனைனா எந்த இதெல்லாம் பிரச்சனை?
ஒருத்தர் வந்து பக்கத்து வீட்டில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க சார், அவங்க இப்படி அவங்கள பார்த்துட்டாலே போதும் சார்.
காசிப் அடிக்க காசிப் கூட பண்ணக்கூடாதுன்னா அப்போ என்ன சார் நம்ம ஜாலியாக என்ன சார் பண்ணிட முடியும்?
என்ன காசிப்
டெய்லி ஜாலியாக நடக்கிறதுக்கு என்ன சார் இருக்கு?
இல்லை சார், பிரச்சனை வேண்டாம், ஆல்ரெடி
காசிப் கூட ஒரு ஒரு
இல்லை அவர் அந்த அஞ்சு நிமிஷம் பேசும்போது அவர் எப்படி ரியாக்ட் பண்ணி பே உங்கள்கிட்ட ரிசீவ் பண்ணுவார்?
ப்ரெஷரில் இருக்கும்
பேசவே மாட்டார் சார், பேசவே மாட்டார். சரி வேலை இருக்கு, சரி வேலை இருக்கு, சாப்பிடவே மாட்டார் சார், சாப்பிட மாட்டார். இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்ததுலேருந்து குளிக்க மாட்டார், சாப்பிட மாட்டார், ஊட்டி விடணும். ஒரு என் குழந்தைய நான் அதிகமாக பார்த்துக்கிறதோட இவரை அது குழந்த மாதிரி பார்த்துக்கிறதா என் வேலையாகவே இருக்குது சார்.
சார். அது சார் ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு வந்துட்டால் நம்ம என்ன பண்ணுறோம், லைக் உட்காந்துறோம் சிஸ்டமில் சார். ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது சார், ரெண்டு ரெஸ்பான்சிபிலிட்டி. ஒன்று ஒர்க்கோட ரெஸ்பான்சிபிலிட்டி, இன்னொன்று வீட்டோட பொறுப்பு.
எதுக்கு எதுக்கு அவ்வளோ ஓடுற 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 ஓடிட்டே இருக்க, சாப்பிட கூட நேரம் இல்லாமல் ஓடுற அளவுக்கு உனக்கு என்ன இருக்கு?
பசங்களை யாருங்க படிக்க வைக்கிறது?
சார் sir
நேற்று நேற்று என் என் ஒய்ஃப் வந்து நேற்று கிளம்பணும்னு சொல்லிட்டு லிப்ஸ்டிக்லாம் எடுத்து வச்சாங்க சார். என் சின்ன பொண்ணு பெரிய பொண்ணு ரெண்டு பேரும் போட்டுன்னு வராங்க. இந்த வயசு போடுற வயசா? அதுக்கும் சேர்த்து தான் நாங்கள் சம்பாதிக்கிறோம். நீங்கள் நல்லா இருந்தால் நாங்கள் சம்பாதிக்கிறோம். இத்தனைக்கும் நான் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன் சார். டெய்லி கிச்சனில் சமையல் செய்யும்போது காலையில் போய் பின்னாடி இந்த ஹக் பண்ணியிருக்கேன், கிஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் அவங்க அடுத்த கொஸ்டின் என்ன பண்ணுறதுமா, ஏதாவது தேவையை மனசில் விதைச்சிருவாங்க. அப்போ பாசம் வருமா? கிளம்பிடும்.
sir
அவங்களுக்காக தான் ஓடுறோம். பின்னாடியே அப்பான்னு வரும். அந்த அப்பா பொண்ணுக்கு நான் படிக்கணும். இப்போ இந்த வருஷம் மூணு மாதத்துக்கு முன்னாடியே நாற்பத்தேழாயிரம் ரூபாய் கட்டிட்டு வந்துக்கிறேன் சார். மே மாதம் தான் அட்மிஷன் ஸ்கூல். இப்போ நாற்பத்தேழாயிரம் ரூபாய் இப்போ அஞ்சாம் தேதி கட்டிட்டு வந்திருக்கோம் நானும் என் ஒய்ஃபும். இது யார் ஏற்படுத்துனது? சமுதாயம். அந்த சமுதாயத்துக்காக தான் நாங்கள் ஓடுறோம்
சார் அது
சார். உங்கள் குடும்பத்துக்காக ஓடுங்க சார், சமுதாயத்துக்காக சார் நான் அதெல்லாம் ஏற்றுக்க மாட்டேன் சார்.
சார். குடும்பம் தான் சார். சார்
நான் சொல்ல கேளுங்க, குடும்பம் சார், குடும்பம் தான் சார் முதல்.
இந்த குடும்பத்துக்காக தான் சார் நாங்களும் எல்லாத்தையும் பண்ணுறோம் சார்.
நீங்கள் முன்னாடி என்ன சொன்னீங்க?
நான் சொல்கிறது சார், மூணு மாதம் ஃபீஸ் கட்டணத்தை யார் சார் சொன்னது?
குடும்பத்துக்காக ஓடுறேன் நீங்கள், இப்போ சமுதாயத்துக்காக ஓடுறீங்க. ஆ
மூணு மாதத்துக்கு முன்னாடி ஃபீஸ் கட்டணுன்றது சமுதாயம் யார் சார் ஏற்படுத்துனது?
சார், நீங்கள் அந்த ஸ்கூலில் தான் போய் படிக்கணும்னு யார் சார் சொன்னது? ஃபீஸ் கட்டுற ஸ்கூலில் ஃபீட் சார் நீங்கள் முதல்ல எதிர்பார்ப்பு எங்கேருந்து கிளம்புதுன்னா, நம்ம முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கோங்க.
என்ன சார்? என்ன சார்? அப்படிதான் சார். நீ இவங்க சார்
நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது, நான் புரிஞ்சுக்கிறேன் அதை. நீங்கள் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது, அதுக்காக நம்ம ஓடுறோம், ஒரு ஃபீஸ் கட்ட வேண்டியது இருக்குது, பொருளாதார தேவை இருக்குது, இதை வாங்கணும் அதை வாங்கணும் ஓடுறோம்ல. ஆனால் எதை எங்கே வாங்கணும், எதை எங்கே கொண்டு போய் ஃபீஸ் கட்டி சேர்க்கணும், இதெல்லாம் நம்மக்கிட்ட இருக்குது.
அது கூட அவங்க தான் சார் முடிவு எடுக்கிறாங்க. அவங்க அக்கா பொண்ணு இந்த இந்த ஸ்கூலில் படிக்கிறாங்கன்னா இந்த ஸ்கூலில் நான் படிக்கணும், அது ஒரு கௌரவம்னு நினைக்கிறாங்க. அந்த கௌரவத்துக்காக மட்டும்தான் நாங்கள் ஓடுறோம்.
இல்லை, கௌரவத்துக்காக நீங்கள் ஓடுறீங்க, அதெல்லாம் புரியுது.
ஆம்பளைங்க ஓரத்தில் அவ்வளோதான்.
இப்போ ஏன்னா அவர் ஒன்று பேசும்போது சொன்னார், அஞ்சு நிமிஷம் என்ன பேசணும் அப்படின்னா அது என்ன பேசணுங்கிற லிஸ்ட்டை நீங்களே கொடுத்துருங்களேன். சாய்ஸை நீங்களே கொடுத்துட்டீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸி ஆகிடும்ல.
இல்லை சார்,
சார் இவங்க
ஃபைவ் மினிட்ஸ்
கொஸ்டினை நீங்கள் லீக் பண்ணிவிடுங்க. கொஸ்டினை லீக் பண்ணிட்டீங்கன்னா பதில் உங்களுக்கு ஈஸி.
லவ் பண்ணும்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நிறையா பேசின நீ அப்போ லவ் பண்ணும்போது அதை பேசினேன் இதை பேசினேன். நான் லவ் பண்ணும்போது படிச்சுட்டு இருந்தேன் பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் ஒர்க் போயிட்டு இருந்தேன். பட் நிறைய விஷயம் பேசணும், ஒத்துக்கிறேன். பட் இப்போ கல்யாணம் பண்ணியாச்சு, you also உனக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது, உனக்கும் சில கடமைகள் இருக்குது. நீ வந்து எல்லா விஷயத்துமே எனக்கு கேட்கக்கூடாது, நீ எடுத்து பண்ணு. அதை தான் நாங்களும் சொல்கிறோம், எடுத்துக்கோங்க. இப்போ நாங்கள் கேட்கலாம், நீங்கள் வந்து ஏன் வந்து என்கிட்ட அஞ்சு நிமிஷம் பேசு, வேற ஏதாவது டாப்பிக்கை புல் பண்ணு, வாயை பிடுங்கு, சண்டே ஆகட்டும், ஏதோ ஒன்று ஆகட்டும், பண்ணுங்க. ஏன் பண்ண மாட்டீங்க? நாங்களே நீங்களே உட்காந்துக்கிட்டு அஞ்சு நிமிஷம் கொடுக்கலாம் அஞ்சு நிமிஷம் கொடுக்கலாம் ஏன் எதிர்பார்க்குறீங்க? பேசுங்க. நான் பேச மாட்டேன், என்ன டைவர்ஸ் கொடுத்துட்டா போயிடுவோம் நாங்கள். இல்லை சார் சொல்கிறேன் நான், அது ஒரு பிரச்சனையால இருக்க பாயிண்ட்டு.
ஏங்க பேசுங்க பேசுங்கன்னு சொல்கிறீங்க, பேசிட்டு வந்தால் இந்த பிரச்சனையெல்லாம் பேசாத நீங்களே ஒரு சாய்ஸ் ஆஃப் லிஸ்ட் வச்சுருக்கீங்க.
பேசுனா அந்த ரெஸ்ப அந்த அந்த சைட்லேருந்து ஏதாவது வந்தால் தானே பேச முடியும் நம்மளால.
சார் பேசுகிற
இல்லை, நீங்கள் என்ன புரிஞ்சுக்கலைன்னா அவங்க உங்கள்கிட்ட பேச வந்தால் இதெல்லாம் உங்கள் உங்களுடைய உங்கள் லிஸ்ட்டில் இதெல்லாம் இல்லை, நீ வந்து பக்கத்து வீட்டில் நடக்கிறத பேசாத, அடுத்தவங்க பற்றி பேசாத, எதை பற்றி பேசாத, சரி நம்ம அடுத்தது எப்படி லவ் பண்ணலாம் கல்யாணத்துக்கு அப்புறம்னு உட்காந்து பேசினா ஏற்கனவே லவ் பண்ணி முடிச்சா கல்யாணம் பண்ணிட்டோமேன்னு அடுத்தது சொல்லிடுறீங்க.
அதே தான் சார் நான் சொல்ல வரேன்.
என்ன தான் பேசணும்?
அவரே நல்லா எடுத்து கொடுத்துட்டாரு. லவ் பண்ணும்போது நிறைய இதே காசிப் தான் அடிச்சிட்டு இருந்தோம். அப்போல்லாம் காசிப் வந்து இனிச்சுது. இப்போ காசிப் பண்ணோன்னா கசக்குது சாருக்கு. இதை எனக்கு ஒன்றுமே புரியல. நிறைய காசிப் அடித்தோம், நிறைய லவ் பண்ணாரு, நிறைய வாங்கி கொடுத்தாரு. இப்போ அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. வேலை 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 பண்ணி என்னடா பண்ணுற அப்படிதான் இருக்கு.
சார் அவங்க வந்து ஒரு வேலை கொடுத்துருக்காங்க சார்.
இப்போ
அஞ்சு வருஷம் நீ வந்து யூரோப்பில் வேலை வாங்கணும், யூரோப் போகணும், போயிட்டு நம்ம செட்டில் ஆகணும், என் லைஃப் ஸ்டைல் நல்லா இருக்கணும்னு சொல்கிறாங்க.
ஓ சார்.
நான் அதுக்கு யூரோப் போகணுன்னா நான் உட்காந்து இப்போ எஃபர்ட் போட்டால் தான் சார் போக முடியும் நாளைக்கு. ஆ எப்படி சார் அவங்க கேட்குறாங்க, நான் எஃபர்ட் போடாமல் இங்கே ஜாலியாக அவங்க கூட அரட்டை அடிச்சுட்டு இருந்தால்
சார்
எனக்கு எனக்கு நீங்கள் சொல்கிறது எப்படி தெரியுமா இருக்கு?
போயிட முடியுமா?
அஞ்சு நிமிஷம் உட்காந்து பேசுகிறா அப்படின்னா, தம்பி அஞ்சு நிமிஷம் என் கூட உட்காந்து பேசுறான்னா, நீ யூரோப்புக்கு ஒன்றை கூட்டு போகிறேன் பார்த்தியா, அதுக்காக தான் அந்த அஞ்சு நிமிஷம் உன் லைஃப்லேருந்து எடுத்துக்கிறேன், அதனால இனிமேல் என்கிட்ட பேசாத ஓடிடுன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. செம்ம காமெடியாக இருக்குங்க, உண்மையிலே சொல்கிறேன், செம்ம காமெடியாக இருக்குது நீங்கள் சொல்கிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் என்ன இன்னுமே ஒன்று புரிஞ்சுக்கல அப்படின்னா, என்ன பேசணும்னு ஒரு பெண்ணுக்கிட்ட நீங்கள் தீர்மானிக்கிறீங்கல்ல, இதை தான் ஒரு பெண் பேசணும், இதை தான் இப்படி பேசணும்னு சொல்கிறீங்களே, இதுவே பெரிய ஹராஸ்மெண்ட்டு, மென்டல் ஹராஸ்மெண்ட் இது. புரியுதா உங்களுக்கு? தான் கட்டிக்கிட்ட மனைவி அவ இஷ்டத்துக்கு அவ பிஹேவ் பண்ணுறதுக்காக தான் நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறோம். ஆனால் அவளுக்கு பிடிச்ச கணவன் கட்டி எப்படி பேசணுங்கிற ஒரு ஸ்ட்ரக்சரை நம்ம தீர்மானிக்கிறது இருக்குல்ல. ஆஃபீஸுக்கு தாங்க ரூல்ஸ் போடுவாங்க, இத்தனை மணிக்கு வாங்க, இத்தனை மணிக்கு போங்க, இப்படி வேலை செய்யுங்க, இப்படி மெயில் போடுங்க, இப்படி பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு ஒய்ஃபுக்கு எப்படிங்க டிசிப்ளினரி ஆக்ஷன் ஒன்று நீங்கள் ஒன்று ஒன்று கொண்டு வந்து பண்ணுவீங்களா?
இல்லை சார் அப்படி சொல்ல சார், அவங்க பிரச்சனை
இல்லை, நீங்கள் சொல்கிறது அப்படி தான் இருக்குது. நீங்கள் பேசுனதை நீங்கள் டிவியில் போய் பாருங்கள், டிவியில் இது எல்லாமே ரெக்கார்ட் ஆகிருக்கு. நீங்கள் எப்படி தெரியுமா பேசுகிறீங்க? இப்படி இதை பேசாத, இது காசிப்பு, இதை பேசாத. என்னதான் ஒரு மனைவி பேசுவா? வீட்டில் அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? நீங்கள் ஆஃபீஸ் வேலைக்கு போகிறவங்க, நீங்கள் ஆ ஆஃபீஸில் வேலைக்கு போகிறவங்களுக்கு பிரச்சனை இருக்கா இல்லையா?
ஆயிரம் பிரச்சனை இருக்குது சார்,
எனக்கு இந்த ஒரு கேள்விக்கு பிரச்சனை இருக்குல்ல.
இருக்கு கண்டிப்பாக, அஃப்கோர்ஸ். ஆ
பிரச்சனை இல்லாத ஆஃபீஸ்க்கு நீங்கள் வேலைக்கு போகிறீங்களா? காசிப் பேசாத ஆஃபீஸ்க்கு எங்கேயாவது இருக்கா வேலைக்கு போகிறீங்களா?
இல்லை கிடையாது கிடையாது.
இதில் இது எல்லாமே ஆஃபீஸ்லேயே நடக்குதுல்ல. மச்சான் அவன் அங்கே பண்ணிட்டு வந்தான், ஏன் நம்ம ஹெச்ஆர் இவன் இதை சொன்னான், நடக்குதா நடக்கலையா?
ம் இல்லை சார், அதுதான் நாங்களும் சொல்கிறோம்.
அதையும் சொல்லுவார் சார், டீம் மீட்டிங் போனோம்,
வீட்லேயும் நச அங்கேயே நச நசன்னு இருக்கும்போது
பிரதர், அது ஆஃபீஸ் லைஃப் ஸ்டைல் பிரதர்.
டின்னர் போனோம், அங்கே போனோம், இங்கே போனோம், மூணு மணி வரையும் பேசணும்.
அதை நீங்கள் உங்கள் நண்பர்களோட பகிர்ந்திருக்கிறதுக்கோ நீங்கள் விமர்சனம் பண்ணுறதுக்கு அங்கே உங்களுக்கு நேரம் இருக்குது. வீட்டில் உங்களை நம்பி நீங்கள் மட்டுமே வாழ்க்கைன்னு நாம் வாழ்கிற மனைவிக்கு அதை கொண்டாந்து கொட்டுற இடம் வரும்போது உங்களுக்கு சில நேரங்களில் கொஞ்சம் பேர்டனாக தான் இருக்கும், புரியுதுங்களா? ஆனால் நீங்கள் அதை தாங்கிக்க தவறுனீங்க அப்படின்னீங்கன்னா இது பேக்கேஜாக ஆட் ஆன் ஆகிட்டே இருக்கும். எப்போ வெடிக்குன்னு தெரியாது. நான் சொல்கிற பலூன் ஊதுனா டொப்புன்னு சத்தம் சின்ன சத்தத்தோட முடிஞ்சிடும். ஆனால் வீட்டில் அணுகுண்டு வெடிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை நம்ம தாங்கிக்க முடியாது. மொத்தமாக பெருசாக வெடிக்கும்போது அது பெரிய பாரமாக இருக்கும், நிறைய காயங்களை ஏற்படுத்திடும், ரணங்களை ஏற்படுத்திடும், உறவுகளை பெரிய சிதறடிச்சிடும். அதோட வார்னிங் கால் தான் அது.
சார் அவங்க ஒன்று சொல்லும் போதே நம்ம வந்து எப்படி பதில் சொல்லணும், இதுக்கு எப்படி நான் ஒரு பதில் சொன்னால் அவங்க எப்படி எடுத்துக்குவாங்களோங்களாம் நான் யோசிச்சு தான் பேசுவேன். பயமாகவே இருக்கும் சொல்லப்போனால்.
தப்பாவே பேச, ஒரு ரெண்டு சண்டை தான் வரட்டும், அதுக்கப்புறம் சண்டை போட்டு அதை சால்வ் பண்ணிக்கலாம். நீ ஏன் யோசிச்சு யோசிச்சு பேசுற? அப்போ நீ என்னை அவாய்ட் பண்ணுற மாதிரி இருக்கு நீ இப்போ பேசுறதெல்லாம் பார்த்தா. இப்படி நீ பேசக்கூடாது.
இல்லை, அவங்க அவங்க ஒரு இடத்துல சொல்கிறது எல்லாம் எப்படி இருக்குன்னா, அவங்க தேவையை தாண்டி உங்கள் பேராசைக்காக தான் அவங்க ஓடுறாங்கன்னு சொல்கிற மாதிரி
இல்லை இல்லை
சார், அதை அதெல்லாம்
எனக்கு தெரியுது. அப்படியா?
இல்லை சார், இல்லை.
சும்மா சார், அதெல்லாம் சும்மா சார். இப்போ எங்கள் வீட்டில் வந்து நெசசிட்டிக்கு ஒரு
ம். என்னென்னா யூரோப் ட்ரிப் ஒன்று சொன்னார், அதுக்கப்புறம் வந்து பைக் வாங்கணும், பசங்களுக்கு அதை செய்யணும், நகை போடணும், இப்படிலாம் சொல்லும்போது உங்கள் தேவையும் தாண்டி இவங்களோட எதிர்பார்ப்பு ரொம்ப பெருசாக இருக்குது, அந்த பேராசைகளெல்லாம் நிறைவேற்ற தான் நாங்கள் ஓடுறோம் அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொல்கிறாங்க.
அதெல்லாம் சும்மா சார். இப்போ அவர் மட்டுமே அதெல்லாம் இல்லை சார். அவங்க வந்து நெசசிட்டிக்கு ஒரு டிவி, நெசசிட்டிக்கு ஒரு ஃப்ரிட்ஜ், எக்ஸ்ட்ராவாக ஒரு டிவி, எக்ஸ்ட்ராவாக ஒரு டேபுன்றதெல்லாம் வந்து அவங்களா ஏற்படுத்திக்கிட்டது. இப்போ எங்கள் வீட்டில் ஒரு ரெண்டு குழந்தை இருக்குது, ஆல்ரெடி ஒரு டேப் இருக்குது. இப்போ எக்ஸ்ட்ராவாக ஒரு டேப் இன்னொரு குழந்தைக்கு எதுக்கு? தேவையில்லையே. அதுக்கான இஎம்ஐயும் அவர் தான் கட்டுறாரு. இப்போ எல்லாரும் சொன்னாங்க நாங்கள் ஆடம்பரத்துக்கான மாலில் வந்து இது வைக்கிறோம், பார்ட்டி வைக்கிறோம் இதுன்ட்டு. அடுத்த மாதத்துக்கான EMI டேட் வரும்போது அவங்க தான் அதுக்கு முழிக்கணும். அதுக்கும் வந்து அவங்க வந்து ஐயோ இந்த EMI டேட் வந்துருச்சு, இந்த EMI டேட் வந்துருச்சு, இதுக்காக ஓடணும், இதுக்காக செய்யணுன்ட்டு EMI டேட் தான் அவங்களுக்கு மைண்டில் ஓடுதே தவிர குழந்தைங்களோட பர்த்டே டேட்டோ மே மேரேஜ் டேட்டோ எந்த டேட்டோ அவங்க மைண்டில் இல்லை.
இல்லை இல்லை, இதை தான் கேட்குறேன். இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு விஷயம் இவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொல்லுங்களேன் எல்லாரும்.
அந்த மாதிரி சார்.
யாருக்கெல்லாம் யாருக்கெல்லாம் இதை சார்ந்து பேச பதில் இருக்கோ அவங்க மைக் வாங்கி பேசுங்க.
ஒரு இப்போ நம்மக்கிட்ட ஒரு கார் வந்து இப்போதைக்கு தேவை இருக்காது சார். நம்மளுக்கு வண்டிக்கு பெட்ரோல் போடுறதே ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ஆனால் சொசைட்டியில் வந்து ஒரு கார் வச்சிருந்தா தான் நம்மளை வந்து ஒரு ரிச்சாக பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கார் வாங்கணும். இப்போ பார்த்தா வண்டியே நம்ம என்னைக்காவது ஒரு நாள் தான் எடுப்போம். அந்த கார் நம்ம நார்மலாக ஏதாவது கால் டாக்ஸி கூட புக் பண்ணி போய்க்கலாம். ஆனால் கார் இருந்தால் தான் அந்த வீட்டுக்கு ஒரு கௌரவம்னு சொல்லிட்டு அதை கஷ்டப்பட்டு கடன் வாங்கி அதுக்கு லோன் கட்டுறது அதுன்றது தேவை தேவையில்லாமல் இருக்கும்.
ஓகே, நீங்கள் சொல்லுங்கள்.
சார், அவங்க வந்து எங்களை எத் எங்களோட எதிர்பார்ப்புகளை பூர்த்தி பண்ணணுன்றாங்க. அவங்கள அவங்கள தியாகம் பண்ணி எங்களுக்கு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி பண்ண வேணாம். எங்களுக்கு அடிப்படை தேவைகளே போதும் அப்படின்னு தான் சொல்கிறோம். உங்களை அவங்க சொன்னாங்க, நான் வந்து ஃபேமிலிக்காக பவுண்டரி க்ரியேட் பண்ணிட்டேன், சோல்ஜராக இருக்கேன் அப்படின்னு. உங்களை தியாகம் பண்ணி நீங்கள் கொடுக்குற ஹாப்பினஸ் எங்களுக்கு வலியாக தான் இருக்கும், வேதனையாக தான் இருக்கும். அதை நாங்கள் முழுமையாக என்ஜாய் பண்ண முடியாது. நீங்கள் வந்து ஒரு கேண்டில் லைட்டாக இருக்க வேண்டாம் எங்களுக்காக. நாங்கள் வந்து நீங்கள் லைட்டாக இருக்கணும்னு ஆசைப்படுறோம், எதிர்பார்க்குறோம். கேண்டில் லைட்டாக இருக்காதீங்க, ஒரு ஸ்டாராக இருங்க அப்படின்னு தான் நாங்கள் கேட்குறோம். அப்புறம் சார் சொன்னார், நான் ஃபீஸ் கட்டுறேன், அவ்வளோ ஃபீஸ் கட்டுறேன், இவ்வளோ ஃபீஸ் கட்டுறேன், நான் ஓடுறதுனால தான் ஃபீஸ் கட்ட முடியுது அப்படின்னு. ஆக்சுவலாக நீங்கள் உங்கள் ஸ்கூலில் உங்கள் உங்கள் குழந்தை படிக்கிற ஸ்கூலில் போயிட்டு குழந்தை எப்படி பண் படிக்கிறா, எப்படி பிஹேவ் பண்ணுறா, ஸ்கூலில் எப்படி பிஹேவ் பண்ணுறா, ஒரு ஸ்பேஸ் இருக்கா, டீச்சர்ஸ் கம்யூனிகேஷன்ஸ் ப்ராப்பராக இருக்கா, ப்ராப்பர் பிஹேவ் பிஹேவியர் இருக்கா, டிசிப்ளின் இருக்கா அப்படின்னு ஏதாவது செக் பண்ணியிருக்கீங்களா? அட்லீஸ்ட் டீச்சர்ஸ் யாவது மீட் பண்ணியிருக்கீங்களா? இல்லை ஒரு ஓப்பன் பேரண்ட் மீட்டுக்கு அட்டன் பண்ணியிருக்கீங்களா? சார் கேட்டார், சண்டே வந்து ஏன் வைக்கக்கூடாது அப்படின்னு. சண்டேவை தியாகம் பண்ணி ஓப்பன் மீட்டுக்கு வர யார் ரெடியாக இருக்கா? கை தூக்குங்க. பண்ண மாட்டீங்க. இல்லை நீங்கள்
இல்லை இல்லை, அது வந்து நீங்கள்
ஆப்ஷனை கொடுத்துட்டு நீங்கள்
ஆக்சுவலாக
முதல்ல இல்லை இல்லை பள்ளி நிர்வாகம் சி பள்ளி நிர்வாகம் நீங்கள் ஒரு ஆப்ஷனை கொடுத்துட்டு
வந்து வரலன்னு சொன்னால் அதுக்கப்புறம் நீங்கள் எப்போதும் வைக்கிற மாதிரியே வைக்கலாம்.
பள்ளி இல்லை சார்,
இல்லைம்மா மேடம், பள்ளி நிர்வாகம் ஒரு ஆப்ஷனை கொடுத்துட்டு வரலைன்னா பரவாயில்ல, அது யார் வர தியாகமாக இருக்கீங்கன்னு நீங்கள் கேள்வியாக கேட்கும்போது ஆப்ஷனே இல்லை. இப்போ நான் வரேன்னு சொல்கிறாங்க, ஒரு பத்து பேர் கை தூக்குறாங்கன்னு வைங்களேன்.
இல்லை Sunday is a general holiday. அந்த ஹாலிடேவை கவர்மெண்ட் ஹாலிடேவையும் மேனேஜ்மெண்ட் வந்து அவங்க மேனேஜ்மெண்ட்கே ரைட்ஸ் கிடையாது யூஸ் பண்ணிக்கிறதுக்கு.
ஹாலிடேனா ஹாலிடே, அதில் நாங்கள் ஸ்கூல் ரன் பண்ண முடியாது, ஓகேங்களா? அப்படியே வச்சா கூட நீங்கள் தியா
மேடம் நீங்கள் கிளாஸ் எடுக்க போகிறது இல்லையா மேடம்? பேரண்ட்ஸை கூப்பிட்டு உங்கள் பசங்க எப்படி இருக்காங்கன்னு தான் சொல்ல போகிறீங்க.
இல்லை இல்லை நாங்கள் ஸ்கூல் கேட்டை ஓப்பன் பண்ணாலே அது ரன் பண்ணுற மீன் தான்.
அதுக்கு கவர்மெண்ட் எதுவும் சொல்ல போகிறது இல்லையே. அப்படி அப்படியே எதுவும் சொல்லலையே மேடம்.
நாங்கள் கவர்மெண்ட் அப்போ எங்களுக்குன்னு ஒரு சிஸ்டம் இருக்குது, ஒரு கரிக்குலம் சிஸ்டம் இருக்குது, அதில் ஒரு ரூல்ஸ் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணி தான் நாங்கள் ரன் பண்ண முடியும்.
உங்களுக்கும் உங்களுக்கும்
அது அப்போ
அதே அந்த அந்த ரூல்ஸை தான் மேடம் ஆட் பண்ணிக்கங்கன்னு சொல்கிறோம். எங்களுக்கும் ஒரு ஸ்பேஸ் கொடுங்க அப்படின்னு தான் நாங்களும் கேட்குறோம்.
இல்லை, அவங்க அவங்க என்ன சொல்கிறாங்க?
சார் நீங்கள் வீட்டிலே ஃபைவ் மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ண முடியல உங்களால். நீங்கள் எப்படி ஸ்கூலுக்கு ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணி வருவீங்க
அதுதான் நீங்கள் ஸ்பேஸை கொடுங்கன்னு தான் சொல்கிறோம்.
இல்லை, அதை நீங்கள் டிசைட் பண்ண வேண்டாம்.
நீங்கள் கொடுத்துட்டு அதுக்கப்புறம்
அதுக்கு தான் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கேட்குறோம்.
சார்?
ஆரி சார் சொன்ன மாதிரி.
வீட்டில் உங்கள் ஒய்ஃப் கொடுத்துட்டு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
அதே ஒய்ஃப்ட்ட கேளுங்க. அதே ஒய்ஃப்ட்ட பேரண்ட் டீச்சர்ஸ் மீட்டிங்கோ இல்லை வேறு ஏதாவதோ இந்த ஊந்தல்ங்கிறது இருக்குது பார்த்தீங்களா, துவக்கமே அங்கேருந்து தான் வருது. ஏன் ஓடுறோம் அப்படின்னா அவங்க வீட்டில் அது பண்ணாங்களாம் தெரியுமா உங்களுக்கு?
இல்லை, எனக்கு இப்போ ரெண்டு சைடு.
இல்லை சார், நீங்களா ஒரு போர்வை போத்திக்கிறீங்க. நீங்கள் எங்களுக்கு வந்து பொருளாதார தேவைகளை ஃபில் பண்ணால் போதும் அப்படின்றோம். நீங்கள் வந்து ஆடம்பர தேவைகளுக்காக தான் நீங்கள் ஓடுறீங்க. அதோட பின்னணியில் ஆடம்பர தேவைகள் தான் இருக்குது. நீங்கள் அதை ஒரு போர்வையாக போத்திக்கிறீங்க. பொ பொருளாதார தேவைக்காக தேவைக்காக தான் நாங்கள் எங்களை தியாகம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு ஒரு இமேஜை கிரியேட் பண்ணிக்கிற மாதிரி தான் சார் இருக்குது நீங்கள் பேசுகிறதெல்லாம்.
தமிழாவா ஒரு கை ஆட்போம் வா, வா தமிழாவா உலகை ஆள்வோம் வா.